இந்த சேனலில் ஒவ்வொரு நாளும் Revit architecture start bro சம்மந்தமான மற்றும் ட்வின் மோஷன் சம்மந்தமான வீடியோ அப்டேட் ஆகும். மற்ற இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit architecture வந்து landscaping. Landscaping செய்யக்குள்ள வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளான் ஃபஸ்ட்டுக்கு அடுத்தது வந்து கிரவுண்டை டிசைன் பண்ணுறது, மற்றது வாட்டர் ஃபியூச்சர், மற்றது வந்து structure ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்குள்ள அதில் ரோடு, மற்றது கெபானா அது இதுகள் வந்து, மற்றது லைட்டிங், மற்றது வந்து கிரவுண்டை கவர் பண்ணுறது, கவரிங், அதாவது டெரஸ், ஸ்டோன், சாண்ட் இது சம்பந்தமான. அடுத்தது பேலன்ஸ், கலை, இது ஆர்ட் டிசைன். இதில் நம்ம இன்றைக்கு ஃபஸ்ட்டுக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா structure. ஸ்ட்ரக்சரில் வந்து ரோட் எப்படி இதுக்கு டிசைன் பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் செய்யும்போது ஃபஸ்ட்டுக்கு வந்து அதில் ரோட்டை டிசைன் பண்ணணும், வே. அதை வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே ஃப்ளோர் பிளானில் வந்து சைட்டுன்ற ஆப்ஷன் இருக்குது, அதை போங்க, அதுக்கு போங்க. போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து லேண்ட் வந்து உங்களுக்கு கிளைண்ட் அந்த லேண்ட் வந்து இருக்கும். இது ஸ்கேம் மாடலில் இருக்குது ப்ராக்டிஸுக்காக. இதில் நீங்கள் இப்படி வச்சு கிரியேட் பண்ணுற கஷ்டம்னு சொன்னால் இதை போய்ட்டு ஹிடன் லைனில் வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் நம்மளோட லேண்ட் ஏரியா. இதுக்கு இப்போ ஒரு வே ஒன்று கிரியேட் பண்ணணும் அரவுண்ட் the side road. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட்டுக்கு ஆர்கிடெக்சர் போயிட்டு கம்போனன்ட், பிளேஸ் அண்ட் கம்போனன்ட் போங்க. போயிட்டு லோட் family போயிட்டு இதில் கங்க்ரீட் எடுங்க. கங்க்ரீட் எடுத்தீங்கன்னு சொன்னால், சாரி, இதுக்கு போயிட்டு நீங்கள் வேண்டிய டிசைன் எட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது ரோட்னு சொன்னதால் ஆர்கிடெக்சர் போயிட்டு இங்கே வந்து ஃப்ளோர் எட் பண்ணுங்க. ஃப்ளோர் வந்து எடுங்க. ஃப்ளோர் எடுத்துட்டு இதில் வந்து எடிட் ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. எடிட் போயிட்டு இதில் டூப்ளிகேட் ஒன்று கொடுத்து ரோட்னு கொடுங்க. ஏன் அந்த டூப்ளிகேட் எடுக்கிறதுன்னு முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓகே, அதில் திக்னஸை வந்து ஒரு ஆறு இன்ச்சாக வச்சுக்கொள்ளுங்க. இது கால். ஓகே, இது ஒரு ஒரு இன்ச்சு இருக்கட்டும். ஃபினிஷிங் ஃபினிஷிங் டூ வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, ஸ்ட்ரக்சராக ஒன் வந்து ஒரு மூணு இன்ச்சு.
இது ஒரு ஒரு இன்ச். ஆகவே இதை ஒரு இன்ச்சை மாற்றிங்கன்னு சொன்னால் மொத்தமே டோட்டல் வந்து நம்மளுக்கு ஆறு இன்ச்சு திக்னஸ் ரோட்ரு. இது structure ரெண்டு மூணு மூணு இன்ச்சு, இது ஒன் இன்ச். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டலாக வந்து ஆறு இன்ச்சு திக்னஸ் ஆயிரும். ரோடுன்றது நம்மளை வேக்குரிய கேட்டகரி. அப்ளை பண்ணிவிட்டு ஓகே பண்ணிவிட்டு இப்போ இதை எப்போவுமே சைட் பிளானில் வச்சு தான் டிசைன் பண்ணணும். வேண்டிய ஷேப்பை நீங்கள் வரையலாம். எனக்கு இது ரெக்டாங்கிளில் வேணும்னு சொன்னால் இதில் சென்டர் பாயிண்டில் பிடிச்சிட்டு ரோட் எனக்கு இப்படி தான் வரணும். ஓகே, இதை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டரை வித்தை கொடுக்க வேண்டி வரும். அதுக்கு முதல் நீங்கள் என்ன செய்யணும், இதை வந்து டிசைன் பண்ணுறதுக்கு நான் லைன் போகிறேன். லைன் போயிட்டு எனக்கு இவ்விடத்துல தான் இது ரோட் வரணும்டா இப்படி கட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, அதே மாதிரி இதையும் வந்து மிரர் பண்ணிக்கொள்ளுங்க. இதை ட்ரிம் பண்ணுங்க. இது வந்து ரோட் டிசைனுக்காக. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதில் ரோட்டர் சைஸ் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு பன்னெண்டு அடி வேணும்னு சொன்னால் பிக் லைன் எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு அடி கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஆஃப் செட் எடுக்கிறேன். ஓகே, இதையும் வந்து ஆஃப் செட் எடுக்கிறேன் பதினஞ்சு அடி. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது ரெண்டும் எனக்கு அங்கால வரணும்னு நினைச்சா இதை காப்பி பண்ணிவிட்டு ஆல்ரெடி சொன்ன மிரர் ஆப்ஷன் போயிட்டு ட்ராப் பண்ணுங்க. ஓகே, இப்போ ட்ரிம் ஆப்ஷன் போயிட்டு கட் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் அதுக்கு முதல்ல இந்த ஸ்பிளிட் டூல்ஸை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்தீங்கன்னு சொன்னால் டிவைட் ஆகிடும். இப்போ வந்து ஆட் பண்ணுங்க. இதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஸ்பிளிட் எலிமெண்ட் இங்கே போயிட்டு கட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இங்கே பண்ணுங்க. ஓகே, இதுதான் வந்து வே. இதை த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது வந்து இங்கே லேண்டு வந்து காணாமல் இருக்குது. அதை ஃபினிஷ் பண்ணிடுங்க. அதுக்கு முதல் இந்த வே வந்து எஃப்ஜிஎல் ஜிஎல் ஜிஎல்ல தான் வரும். ஃபினிஷிங்கில் அதை சேஞ்ச் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதை வந்து சைட் பிளானில் வச்சு செக் பண்ணிட்டு இதை வந்து நான் கொஞ்சம் லேண்டை ஆட் பண்ணுறேன். இதான் வந்து லேண்டுக்குரியது. எடிட் ஆப்ஷன் போயிட்டு ஓகே, நெக்ஸ்ட் இதையும் வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னா அவ்வளோதான், ஃபினிஷ். இது வந்து ரீஜனுக்குரியது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ டி வியூவில் நான் ஓகே. இதுக்கு முதல்ல நீங்கள் ஃப்ரண்ட் எலிவேஷனை வச்சு செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் போனீங்கன்னு சொன்னால் ஈஸ்ட் எலிவேஷன் போகிறேன். இங்கே ரெட் பண்ணப்பட்டிருக்கும்.
த்ரீ டி இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து என்ன சொல்கிறது, கிரவுண்டுக்கு உள்ளே இருக்குது, சரியாக பேலன்ஸ் ஒரு ஒரு இன்ச்சு மட்டில் ஆஃப் செட் எடுத்துக்கொள்ளுங்க, டாப் ஆஃப் செட் அப்ளை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதுக்கு வந்து வேண்டிய நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம், சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் இந்த ஃப்ளையிங் கார்னராக எட் பண்ணிக்கொள்ளலாம். இதை எடிட் ஆப்ஷன் போயிட்டு எடிட் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ஷனில் போய்ட்டு ஃபில் பண்ணிக்கொள்ளலாம். இதை கிளிக் பண்ணுங்கள், இதையும் கிளிக் பண்ணுங்கள். நான் ஓகே, இங்கே பாருங்கள், ஓகே கார்னருக்காக இதை திருப்பி மிரர் பண்ணுங்கள். ஓகே, இதை இப்போ ட்ரிம் ஆப்ஷன் பற்றி கட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதையும் எட் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே எடிட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ஷனை பற்றி ஃபில் ஆப் போட்டு ஃபில் ஆப். ஓகே, அது அங்கால தேவைன்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு மிரர் எடுங்க. இதை ட்ரிம் ஆப்ஷன் போய்ட்டு கட் பண்ணி கொள்ளலாம். இது ரெண்டும் அங்கே தேவைன்னு சொன்னால் இது ரெண்டையும் காப்பி பண்ணுங்கள். இப்போ மிரர் ஆப்ஷன் போங்க, சென்டர் பாயிண்ட் ஓகே. இப்போ ஓகே, இது மிரர் எடுத்து ஓகே மிரர் இதை கட் பண்ணுறேன், மிரர்லேயே வச்சுக்கொள்வோம். சரி, கண்ட்ரோல் செட். இப்போ வந்து இதை ட்ரிம் பண்ணுங்க. சரி, கண்ட்ரோல் செட் டிலீட் பண்ணிட்டு என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே காப்பி எடுக்கிறேன்னா எடுத்துட்டு மிரர். ஓகே, இதை டிலீட் டிலீட். இப்போ ரெட் பண்ணி பட்டிருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் ட்ரிம். இப்போ ஃபினிஷ் பண்ணி பாருங்க. இங்கே லூப் இருந்தால் வராது. இப்போ ஓகே, இப்போ த்ரீ டி வியூ செக். இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் செய்கிறதுக்கு முக்கியமான அம்சம் என்னென்னு பார்த்தோன்னா பிளான் ரெட் பண்ணுறது, அதே மாதிரி கிரவுண்டை டிசைன் பண்ணுறது. டிசைன் பண்ணுறேன்னு சொன்னால் வந்து ட்ராக், மற்றது டெரஸ், அதே மாதிரி இந்த வாட்டர் ஃபியூச்சர் எட் பண்ணணும், நீர் வீழ்ச்சி, மற்றது வந்து என்ன சொல்கிறது அது சம்மந்தமான சில இருக்குது. அடுத்தது வந்து structure டிசைன் பண்ணணும், அதில் தான் வந்து ரோட் வேலாம் வரும். அடுத்தது வந்து லைட்டிங், அடுத்தது வந்து கிரவுண்ட் கவரிங். இதில் வந்து புல் டெரஸ் சாரி புல் சாண்ட் இதெல்லாம் ஆட் பண்ண வேண்டி வரும். அதே மாதிரி பேலன்ஸ், அதாவது ஆர்ட் டிசைன் செய்ய வேண்டி வரும். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது ரோட். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்ட்ஸ்கேப்பிங்கில் வந்து ரோட் பாத்வே கிரியேட் பண்ணுறது. நெக்ஸ்ட் வீடியோவில் இதில் கண்டினியூஸ் வீடியோ பார்ப்போம் லேண்ட்ஸ்கேப் சம்மந்தமாக. நன்றி.